அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஓரறிவு முதல் ஆறறிவு வரை. ஓரறிவு உள்ளதெல்லாம் பேரறிவு கொண்டது போல், ஓரறிவு உள்ளதெல்லாம் பேரறிவு கொண்டது போல் ஒற்றுமையாய் வாழ்கிறது வேற்றுமையை தான் மறந்து. புல் பூண்டு அத்தனையும் நல்விதமாய் தான் வளர்ந்து, புல் பூண்டு அத்தனையும் நல்விதமாய் தான் வளர்ந்து நன்மை செய்து வாழ்கிறது நானிலத்தில் எப்போதும். பசுமையான மரங்கள் கூட பழங்காய்கள் அனைத்தும் தந்து, பசுமையான மரங்கள் கூட பழங்காய்கள் அனைத்தும் தந்து ஓய்ந்திருக்க வந்தவருக்கு சாய்ந்திருக்க நிழல் கொடுத்து, ஓய்ந்திருக்க வந்தவருக்கு சாய்ந்திருக்க நிழல் கொடுத்து களைப்பினை போக்கி களித்து அது மகிழ்கிறது. பசுமையான மரங்கள் கூட பழங்காய்கள் அனைத்தும் தந்து ஓய்ந்திருக்க வந்தவருக்கு சாய்ந்திருக்க நிழல் கொடுத்து களைப்பினை போக்கி களித்து அது மகிழ்கிறது. சூடான காற்றினை சுலபமாக உள்வாங்கி, சூடான காற்றினை சுலபமாக உள்வாங்கி பூங்காற்று வீசி புவியெல்லாம் குளிர வைத்து சுவாசிக்கும் காற்றாக சுத்தமாக மாற்றுகிறது. சூடான காற்றினை சுலபமாக உள்வாங்கி பூங்காற்று வீசி புவியெல்லாம் குளிர வைத்து சுவாசிக்கும் காற்றாக சுத்தமாக மாற்றுகிறது. ஈரறிவு முதற்கொண்டு ஐந்தறிவு உயிரினங்கள், ஈரறிவு முதற்கொண்டு ஐந்தறிவு உயிரினங்கள் அது அதனால் முடிந்ததனை அனைத்தையுமே அளித்தபடி அகிலத்திற்கு உதவி செய்து அன்றாடம் மகிழ்கிறது. என்றென்றும் உதவி செய்து எழில் உலகை வளர்க்கிறது. ஈரறிவு முதற்கொண்டு ஐந்தறிவு உயிரினங்கள் அது அதனால் முடிந்ததனை அனைத்தையுமே அளித்தபடி அகிலத்திற்கு உதவி செய்து அன்றாடம் மகிழ்கிறது. என்றென்றும் உதவி செய்து எழில் உலகை வளர்க்கிறது. ஆறறிவு மனிதன் மட்டும் அடங்காமல் ஆட்டம் போட்டு, ஆறறிவு மனிதன் மட்டும் அடங்காமல் ஆட்டம் போட்டு அழிக்கின்றான் அனைத்தையுமே ஆண்டவனையும் எண்ணாமல். பேரறிவு இருந்தும் கூட பெரும் பாவம் பல செய்து, பேரறிவு இருந்தும் கூட பெரும் பாவம் பல செய்து பிறந்த பயன் அடையாமல் பேருலகில் வாழ்கிறானே. பேரறிவு இருந்தும் கூட பெரும் பாவம் பல செய்து பிறந்த பயன் அடையாமல் பேருலகில் வாழ்கிறானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.